ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் வச்சு நம்ம சிம்பிளான முறையில் கருவாட்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். அதுக்கு கூட வந்து கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் வெந்தயம் போட்டுட்டு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் வெந்துருச்சு. இது கூட தக்காளி அரைச்சி வச்சதை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ கெட்டியாக வந்துருச்சு. இது கூட வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இது கூட வந்து கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்ச கருவாடு ஆட் பண்ணிக்கலாம். வீட்டில் அரைச்ச மிளகா பொடி மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், கொதித்து வந்துடுச்சு. இது கூட வந்து நம்ம புளி கரைச்சி வச்சு தான் இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ காயும் கருவாடும் கொஞ்சம் வெந்து வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், காயும் எல்லாமே வெந்து இந்த மாதிரி கட்டியாக வந்திருக்கு. ரொம்ப டேஸ்டியான கத்திரிக்காய் முருங்கைக்காய் கருவாடு வச்சு நம்ம ஈஸியாக கருவாட்டு குழம்பு பார்த்துட்டோம். நீங்கள் இது வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.